அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் இறைவன் கொடுத்த ஒரு அற்புதமான பதிவு. மனித வாழ்க்கையில் வீட்டில் படிகள் ஏன் ஒற்றைப்படையில் வைக்க வேண்டும், ஏன் இரட்டைப்படையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுவாக எல்லா மனிதனுமே என்ன செய்யறான்னா, படிகள் ஒற்றைப்படையில் இருக்கணும். சரி, அதுக்கு ஒரு காரணம் தெரியணும் இல்லையா? அப்ப அந்த காரணம் எந்த ஒரு விஷயமுமே காரணம் தெரிந்து விட்டது என்று சொன்னால் உங்களுக்கு உண்மையாகவே ஒரு பிரச்சனைக்குரிய தீர்வு தெரிந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மன நடுக்கம் இருக்காது, மன பயம் இருக்காது. அதனாலதான் அடிக்கடி சொல்றேன், என்ன சொல்றேன்னா, பிரமையில் இருக்கிறாதீர்கள், பிரமையில் இருக்காதீங்க. உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டத அவன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதை என்ன சொல்றான்னா, தெரியாம எல்லாரும் தெரியல, எல்லாரும் தெரியல எதுக்காக என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கோம், நம்முடைய காலங்கள் எப்ப முடியும், நம்ம வாழ்ற போது எப்படி இருந்துக்கிடணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய ஜோதிடம் கரெக்டா இருக்கிறது. எடுக்கிறதுக்கு எடுத்து இயம்புகின்ற நபர்கள் வெளி உலகத்துக்கு வரமாட்டேங்காங்க. ஏன் வரமாட்டேங்காங்க? அவங்களுக்கு என்ன சார், தன்னை பற்றி தெரிஞ்சு போச்சு. நாடி வந்தால் ஏதோ உன்னுடைய வாழ்க்கை தான், நீ இப்படி போய்க்கோ அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி என்ன சொன்னா, தெரியாதவன் போய் தன்னை பிரபலப்படுத்தி கொண்டே இருப்பான். தெரியாதவன் போய் தன்னை பிரபலப்படுத்திக்கிட்டே இருப்பான். எதுக்கு பிரபலப்படுத்தணும்? நீ எதற்காக வந்து விட்டாய் என்று தெரிந்தது என்று சொன்னால் நீ உன்னை பிரபலப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு தெரிஞ்சு போச்சு, உன் வாழ்க்கை இவ்வளவுதான். அப்ப இந்த ஒற்றைப்படையில் அதான் என்ன சொன்னான்னா, படிகள் எப்பயுமே என்ன சொன்னான்னா ரெட்டைப்படையில இருக்கும். இப்ப ரெட்டைப்படையில இருக்கும், கடைசியா கால் வைக்கிறது ஒத்தப்படையா இருக்கும். ஒரு வீட்டுல 5 படி இருக்குன்னு வைங்களேன், 5 படி, 4 படி படியா இருக்கும், 5வது படி அந்த பிளேட்டான இடமா இருக்கும். அப்ப முதல் படி மாதா, ரெண்டாவது படி பிதா, மூணாவது படி என்ன சொல்ற குரு, நாலாவது படி தெய்வம். அதற்கு அடுத்தா என்ன சொல்றான்னா, நீங்க கால் வச்சு போறீங்க. எப்பயுமே இந்த 4 பேர் படிக்கட்டுகளாக இன்றும் இருக்கிறார். அப்ப எப்பயுமே என்ன சொன்னான்னா, ஐந்தாவதாக இருக்கின்றதோ இல்லது 18 படி இருக்கட்டும், 20 படி இருக்கட்டும், அந்த 20 என்பது இரட்டைப்படையாகத்தான் இருக்கும். 21ல கால் வைக்கும்போது அந்த பிளைட்டான இடம் இருக்கும்.
இதுதான் மாடிப்படிகள் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா? எல்லார் வீட்லயுமே மொத்தத்துக்கு ஒற்றைப்படை எண்ணிக்கையில தான் இருக்கணும். நீங்க எங்கிட்டு போனாலும் மாதா பிதா குரு தெய்வம், அதுக்கடுத்து மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வருகின்ற அந்த நம்பர் இருக்கு பார்த்தீங்களா, ஒற்றைப்படை நம்பர், அதுதான் மகா பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியது. மகா பெரிய வெற்றியை கொடுக்கணும். முடிஞ்ச எத்தனையோ படிகள் இருக்கலாம். இப்போ உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் கோயிலில் வந்து படிகள் எத்தனை? 18. 18 என்பது இரட்டை எண்ணிக்கை. அந்த 19வது படி இருக்கு பார்த்தீங்க. 19வது என்பது ஐயப்பன் உள்ள போற அந்த தளம் இருக்கும். அப்ப 19 என்பது திரிலோக வசியம். ஏன் அந்த கோவில்களில் வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னா 4 நாள் 5 நாள் வந்து காத்து கிடக்கிறார்கள்? ஏன் காற்று கிடக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த 18 படி 18 படிகளாக இருக்கும். 19வது என்னவா இருக்கும்? பிளாட்டா இருக்கும். 19வது என்று சொல்லக்கூடிய எண் வந்து திரிலோக வசியம். இதை நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி இந்த 18ஆம் படி கருப்பு, இந்த 18 படி கருப்பன் கோயில்கள் எல்லாம் பிரபலமாக வந்து ஒரு சாரார் ஒரு மக்கள் வந்து என்ன சொன்னா பயங்கரமான உண்மையான பக்தியோட ரொம்ப ஆத்மார்த்தமாக கும்பிடுவாங்க. என்ன காரணம்னா இதுதான் காரணம். அப்ப எங்கிட்டு சுத்தி போனாலும் நீங்க வீட்டுக்குள்ள படியேறும்போது மாதா பிதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டே ஏறுங்க. மாதா பிதா குரு தெய்வம் நம்ம சொல்லி ஏற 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 ஏறத்தான் என்ன சொல்றான்னா வந்து நம்முடைய வாழ்க்கை வந்து என்ன சொல்றான்னா சிறப்பாக இருக்கும். அப்ப இந்த ஏறி உள்ள போறதுல வந்து இன்னும் வந்து பெரிய விஷயங்கள் இருக்கு. சாதாரணமான விஷயங்களை நீங்கள் வந்து எதை ஒன்றை வந்து இந்த படிக்கட்டுகளில் வந்து அதனாலதான் வந்து என்ன சொன்னான்னா படிகள் எப்பயுமே இரட்டை படையில் இருக்கணும். கடைசி வந்து என்ன சொன்னா நம்ம கால் வைத்து போற இடம் வந்து ஒத்தையனா தான் இருக்கும். அப்படிதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப இந்த ஒரு அமைப்பை வந்து உங்க வீட்டுல வந்து கரெக்டா உருவாக்கிங்க. படி ஏறும்போது மாதா பிதா குரு தெய்வம் வந்துருவாங்க. நீங்க சொல்லலைனாலும் வந்துருவாங்க, சொன்னாலும் வந்துருவாங்க, சொல்லலைனாலும் வந்துருவாங்க. அவர்களுக்கு அது வந்து என்ன சொல்றான்னா கடமை என்பதை விட வந்து என்ன சொல்றான்னா தன்னுடைய உயிர். மாதா பிதா குரு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்காரு, நீங்க தேடி கண்டுபிடிக்காம இருக்கீங்க. அதற்கு யார் என்ன பண்ண முடியும்? உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கார், அந்த குருவை நீங்க தேடிக்கணும். தெய்வம் என்பது உங்களுடைய குலதெய்வம் தான்.
அதனாலதான் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு நபர் தான் இன்னும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஏன்னா 3 பொருள் உங்ககிட்ட இருக்குது, ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்குது 3 பொருள். உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தெய்வம் இருக்குது. உங்களுடைய குரு யார் என்று உங்களுக்கு தெரிந்து அவருடைய பாதார விந்தங்களை நீங்கள் பணிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்று சொன்னால் அன்னையிலிருந்தா நீங்க முன்னேறி இருப்பீங்க. ஏன்னா எனக்கெல்லாம் வந்து 32வது வயது. இந்த 32வது வயதில் வந்து என்ன சொல்றான்னா வந்து 15 வயதில் ஒரு குரு, 15 வயசுல ஒரு குரு வந்தார். இன்னும் நல்லா நான் சடாச்சரம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒரு ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர், அசுபதி நட்சத்திரம், என்னுடைய நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரம். அப்ப அந்த முதல் குரு வந்து சடாச்சரம் வாத்தியார். அப்படி அந்த அந்த இடத்திற்கு போய் அவர் பக்கத்துல உட்கார்ந்திருந்து கொஞ்சம் ஜோதிட அனுபவம் வந்த பிறகு 15-17 வயதிற்கு மேல வந்து என்ன சொல்றான்னா குடும்ப சூழ்நிலை சந்தர்ப்பங்களால் அதற்கு பிறகு விட்டாச்சு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று வரும்போது எனக்கு பொருத்தம் பார்த்து எனக்கு நாள் குறித்து திருமணத்திற்கு நாள் குறித்தவர் என்னுடைய குரு என்று சொல்லக்கூடிய சடாச்சரம் வாத்தியார் தான். இன்றைக்கும் சடாச்சரம் என்று சொல்லக்கூடிய அந்த வாத்தியாரை நினைச்சாச்சுன்னா நினைச்ச காரியம் நடந்துரும். அப்ப முதல் குரு, அப்ப அந்த முதல் குரு கல்யாணத்திற்கு என்னைக்கு வித்துட்டு நாள் குறித்தாரோ அன்றைய 18/11/1991 அன்றைய நாளிலிருந்து எனக்கு செல்வாக்கு வந்தது. உண்மையாவே செல்வாக்கு வந்தது. அதற்கு பிறகு வந்து என்ன சொல்றாருன்னா வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்றங்கள், சில கஷ்டங்கள். அப்ப அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னா ஒரு குரு வந்தார். அந்த குரு வந்து என்ன சொன்னா ஒரு 3 வருஷம் படிக்க வேண்டியதெல்லாம் நல்லா படிச்ச பிறகு நம்ம வந்து என்ன சொன்னோம்னா தனியாக வந்துட்டோம். அப்ப தனியாக வந்த பிறகு என்ன சொன்னோம்னா பெரிய வளர்ச்சி, இன்று வரை வளர்ச்சி. அதற்கடுத்து ரெண்டாவது குருவுக்கு அடுத்து வந்து என்ன சொன்னா மூணாவது குரு யார் வந்தா 2009 சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்தை அன்று வல்லநாடு சாது சிதம்பர சாமிகள் தான் குருவாக வந்தார். அப்ப இந்த 3 நபர்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தி விட்டார். அந்த வெளிச்சத்தை ஏற்படுத்தி விட்டதுனால வந்து என்ன சொன்னா இன்று வரை நன்றாக இருக்கிறோம், அறிவு ஜீவியாக இருக்கிறோம். நமக்கே தெரியும், இன்னைக்கு 4 வீடியோ போடணும்னா என்னத்தை போய் போடுறது அப்படிங்கிற தூங்கி முழிச்ச வரைக்கும் இருக்கும். புஸ்தகத்தை தூக்கி நீட் பண்ணி வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன சொன்ன, இன்னைக்கு படிக்கட்டை பற்றி நம்ம பேசுவோம்னு சொல்ல தெரியாது. ஆனால் படிக்கட்டு உங்களுடைய தாய், மாதா, பிதா, குரு, தெய்வம், இந்த 4 பேர் தான். எப்பயுமே 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. கடைசியில அந்த மேல்தளத்தை மிதிக்கும் போது எத்தனை நம்பர், எத்தனாவது நம்பர்னு ஒண்ணு இருக்கும். இப்போ உங்க வீட்டுல வந்து என்ன சொன்னான்னா 5 படிக்கட்டுன்னு வச்சுக்கிடுங்களேன். சில வீட்டுல 7 படிக்கட்டு இருக்கும், சில வீட்டு 5, மேக்சிமம் 5 படிக்கட்டு தான் ஜாஸ்தி. சில வீட்டுல வந்து 3 படிக்கட்டு இருக்கும். அப்ப 3 படிக்கட்டு தான் இருக்கும். அப்ப வந்து 3 படி தான் இருக்கும். அப்ப வந்து என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச வரை வந்து என்ன சொல்றேன்னா 5 படிக்கட்டுகள் வந்து நன்மை. அப்ப வந்து என்ன சொன்னா எல்லா மனிதர்களும் என்ன சொல்றாங்கன்னா மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படிங்கிறதான். அப்ப நீங்க எந்த அஞ்சாவதுல காலை வைக்கும் போது 5 என்று சொல்லக்கூடிய கிரகம், அஞ்சாவது கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல வலிமையா இருக்கும். 7ன்னா அதுக்குண்டான கிரகம் வலிமையா இருக்கும். நமக்கு வந்து மாடிப்படிகளே வச்சிருக்கிறோம். அந்த மாடிப்படிகள் கூட இன்னைக்கு ஒரு தோட்டத்துல வந்து என்ன சொல்றான்னா, புதிதாக வந்து ஒரு தோட்டம் உருவாக்கி அந்த தோட்டத்துல வந்து படியை நான் ஏறி பார்க்குறேன், 19, 18 படிகளாகவும் 19 அந்த பிளைட்டு. அப்ப 19 என்பது திருலோக வசியம், அது இயற்கையாக வந்துடும். அப்ப அந்த தோட்டத்திற்கு உரிய நபர் என்று சொல்லக்கூடிய அந்த நபருடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சம் கரெக்டா ஃபிட் ஆகும். நம்ம எதையுமே என்ன சொன்ன ஆத்மார்த்தமாக மாதா பிதா குருவை மதித்தோம் என்று சொன்னால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காவே எல்லாமே வரும். நம்ம வந்து பதட்டப்படவே வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து படிக்கட்டுகள் என்பது உங்களுடைய மாதா பிதா குரு இந்த 4 பேர் தான். ஏன்னா 3 பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் 3வது நபர் என்று சொல்லக்கூடிய குருவை வந்து நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா? கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் போய் ஆசீர்வாதம் வாங்கு. அவன் கையில ஏதாவது ஒரு பொருளை வாங்கி, எனக்கு தெரிஞ்சு வந்து அவன் கையில ஒரு பொருளை வாங்கிடணும். எனக்கு தெரியாது ஐயா, நான் உங்களை குருவாக ஏற்றுவிட்டேன், எனக்கு ஏதாவது எனக்குன்னு ஒரு தெய்வத்தை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி காலை பிடிச்சாச்சுன்னா என்ன செய்வான்? அவன் சொன்ன மாதிரி என்ன சொல்றான்னா, மார்க்கண்டேயனே தன்னுடைய உயிர் போகக்கூடாது என்பதற்காக சிவனை கெட்டி பிடிச்சிட்டான் இல்லையா? கெட்டி பிடிச்ச பிறகு வந்து என்ன சொன்னான்னா, பாச்சக்கயிறை வந்து வீசினார் யம பகவான். யாரிடம் வந்து பாச்சக்கயிறை வீசுறான்னு ஓங்கிக்கிட்டு ஒரு மிதி மிதிச்ச உடனே யமன் செத்து போயிட்டான்.
ஏம்மா மிதிச்சோடனே தெய்வம் மிதிக்கும் போது என்ன பண்ண முடியும்? செத்து போயிட்டான். செத்து போன பிறகு என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்டா, ஐயோ இந்த ஆள் இல்லைன்னா பூலோகம் தாங்காதியா நீ என்ன அப்படின்னா பிறகு அதுக்கு தான் உயிர் பேச்சு இருந்துச்சான். அப்ப வந்து என்ன சொன்னாங்க, எல்லா மனிதருமே நீங்கள் உங்களுக்கு 3 பேர் வந்து ஈஸியா கிடைச்சிருவாங்க. உங்க அப்பா அம்மா உங்களை வந்து என்ன செய்ய போறாங்க, உங்களுடைய குலதெய்வம் எப்படி இருந்தாலும் ஒரு குலதெய்வம் இருக்கத்தான் செய்யும். இந்த குரு என்று சொல்லக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு குரு அவன்கிட்ட பிடிச்சு வந்து என்ன சொன்னா அவனுடைய எனர்ஜி என்று ஒன்று இருக்கும். என்னுடைய குருநாதர் வந்து எனக்கு இவ்வளவு பெரிய கை அகல சேலை கொடுத்தார். இதை வைத்துக்கோ, எந்த காலத்துல வந்து என்ன சொல்றான்னா, நீ வந்து என்ன சொல்றான்னா சாமி கும்பிடும்போது மாசப்பரப்பரசுக்கு அன்னைக்கு எடுத்து கும்பிடு, உனக்கு நான் இந்த சிலை இருக்கின்ற வரைக்கும் நீ நன்றாக இருப்பேன். இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா அது அந்த பூஜை ரூமுக்குள்ள பார்த்தோன்னு பாருன்னு அவருடைய ஞாபகம் வந்துடும். ஓ, நம்மளுடைய குருநாதர் கொடுத்ததில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாபகங்கள் வந்துடும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு தேவை, நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டியது உங்களுடைய குருவைத்தான். அந்த குருவை கண்டுபிடித்து அவரிடம் வந்து என்ன சொன்னா அவருடைய ஆசீர்வாதத்தால் ஒரு சின்ன சிலை கையகலம் வாங்க. ஏன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம சாகுற வரைக்கும் குருவை தேடிக்கிட்டே இருக்கீங்க, இதான் உண்மை. நாங்களாம் தேடி கண்டுபிடிச்சு என்ன சொல்றாங்கன்னா வந்து எங்களுடைய குரு சொல்லிட்டேன் இல்லையா, 3 பேர் குரு. அந்த 3 பேர்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து 2 பேர் இதாயிட்டாங்க. 2 பேர் இதாயிட்டாரு. ஒருத்தர் சித்தர், அவரு சமாதி ஆயிட்டாரு. ஒருத்தர் வந்து முதல் குரு வந்து இறந்துட்டார், ரெண்டாவது குரு இருக்கார், இன்னும் இருக்கார். அப்ப இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது அப்ப நம்ம இன்னும் நினைத்து கொண்டுதான் இருக்கு. பேசும்போதெல்லாம் என்னுடைய குரு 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 என்று சொல்லக்கூடியது காரணம், அப்பதான் என் குரு வந்து என் ஜாதகத்துல இருக்கிற குரு ஒர்க் அவுட் ஆகும். நான் என்று சொல்ல மாட்டேன், என்னுடைய குரு கொடுத்த வந்து அந்த அந்த சின்ன சிலை வந்து என்ன சொன்ன, அது வந்ததுல இருந்து நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்றேன்னா கண்டிப்பாக உங்களுடைய உண்மையான குருவை, உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய குருவை, உங்களுக்கு வந்து என்ன சொல்றேன் பொருள் கொடுத்து, ஏன் இந்த பொருள் அப்படின்னு சொல்றேன்னா எப்பயுமே காலத்தால் வந்து குருவுடைய கைக்கு ஒரு மரியாதை உண்டு. அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கணும். அந்த ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கிற பொருளை நீங்கள் வைத்து கும்பிட்டீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா, இந்த வீட்டுல வந்து மாடிப்படியை பத்தி சொல்லியாச்சு. எப்பயுமே மாடிப்படி என்பது மாதா பிதா குரு தெய்வம், இந்த 4 பேர் தான். அப்ப நீங்கள் ஏறி போற நம்பர், இந்த ஏறி போற நம்பர் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து என்னது அப்படின்னு பார்த்துடுங்க. எப்பயுமே சூரியன் சந்திரன், செவ்வாய், புதன், இந்த வரிசை இந்த ரேஷியோவில் எடுத்துக்கிடுங்க. இல்லைன்னா வந்து என்ன சொன்னா 1 யாரு, 2 யாரு, 3 யாரு, 4 யாரு, 5 யாரு, 6 யாரு, 7 யாரு, 8, 9 தானே. இந்த 9ஐயும் வந்து என்ன சொன்னா நீங்க எங்க இருந்து போயிடுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுதான் ஒரே வரிசை. இந்த வரிசையில நீங்க எண்ணிக்கணும். அப்ப உங்க வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா வந்து 5 அப்படின்னா வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன். அப்ப அங்க குரு ஆதிபத்தியம் 5 படிக்கட்டுகள் இருந்தது என்று சொன்னார். 4 மாதாபிதா குரு, 5வதா கால் வைக்க அங்க என்ன செய்ய, எங்க என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு? குரு ஆதிபத்தியம். அங்க பிள்ளைகளால் யோகம் இருக்கிறது. 5 படிக்கட்டுள்ள வீடு குரு ஆதிபத்தியம் உடையது. 5 படிக்கட்டு உள்ளது வந்து என்ன சொன்னா குரு ஆதிபத்தியம் உடையது. அப்ப சரி, ஒரு வீட்டுல வந்து என்ன சொல்றாருன்னா வந்து மாதா பிதா 2 3 படிக்கட்டு சில வீட்டுல இருக்கும். அப்ப 3 படிக்கட்டு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அந்த 1 2 மிதிச்சு மூணாவது 3 என்று சொல்லக்கூடியது சூரியன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் ஆதிபத்தியம் உடையது. செவ்வாய் ஆதிபத்தியம் உடையது. அப்ப எப்பயுமே 1 3 5 7. 7 யாரு? 7 படிக்கட்டு இருக்கிறது கணக்கா எனக்கு தெரியல. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. 7. அங்க சனி ஆதிபத்தியம் உடைய, சனி ஆதிபத்தியம் உடையது என்பதை வந்து நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். தொழில் விருத்தியால் முன்னேறிய வீடாக இருக்கும். ஆக சனி வந்து யாரும் குறைச்சி விட முடியாது. அதனால இந்த மாதிரிலாம் கணக்கு இருக்குது. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வீட்டுல உள்ள எப்பயுமே வந்து என்ன சொன்னா கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. அப்ப வீட்டுக்குள்ள வந்து ஒரு மனை அடியாள் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அந்த மனை அடியாள் எப்பயுமே ததசு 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 அப்படின்னா அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்னு அது சொல்லிட்டே இருக்காது. அது வாய் மூடாம வந்து என்ன சொல்றான்னா ததசு ததசு ததசுன்னா அப்படியே ஆகட்டும். நீ நல்லா இருப்பேன்னு வந்து ஒருத்தர் வந்து உங்க சொல்ற அப்படியே ஆகட்டும் அப்படின்னு, நாசமா போக அப்படின்னு சொல்லிட்டோம்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு. இதை வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஏதோ வந்து ஒரு கோபத்துல சொல்லிட்டு உடனே வந்து அந்த ததசு வந்து என்ன சொன்னா அப்படியே ஆகட்டும் சொல்வது நடக்காது. 108 48 முறைக்கு மேல், 108 முறைக்கு மேல் வந்து என்ன சொன்னான்னா அங்கே கண்டினியூவாக 48 நாளும் நாசமா போகன்னு சொல்லிட்டீங்கன்னா நாசமா போயிருவீங்க. 108 நாள் போனால் அங்க என்ன செய்யணும்னா இழவு விழுந்துரும். அப்ப எப்பயுமே சந்தோஷமாக இருக்கின்ற நாளில் சந்தோஷமாக பேசுங்கள், ஹாப்பினஸ்ஸா பேசுங்கள். அது என்ன செய்யும்? ததசு அப்படி ஆகட்டும், ததசு அப்படி ஆகட்டும், ததசு அப்படி ஆகட்டும் சொல்லிட்டே இருக்கும். இது உண்மையா? 100% உண்மை. அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா, வீட்டுல வந்து எப்பயுமே 2 தீபங்கள் ஏற்றணும். 2 தீபங்கள் தனித்தனியாக ஏற்றணும். ஒன்று கிழக்க பார்த்து ஏற்றணும், ஒன்று வடக்க பார்த்து ஏற்றணும். அந்த எரிகின்ற அந்த விளக்கில் வந்து ஒரு காயின்ஸ் போட்டு வைக்கணும். அந்த காயின்ஸ் போட்டு வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு என்ன செய்ய, எல்லாரும் என்ன செய்வீங்க, கடைசி வரைக்கும் அந்த காயின்ஸை போட்டு அப்படியே இருக்கும், தொடச்சி தொடச்சி திரும்ப விழுக்கணும். உள்ள இன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு நாள் 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்துல நீங்க எத்தனை மணி நேரம் விளக்கரிச்சாலும் சரி, அது உங்களுடைய விஷயம். எங்க வீட்டுல எல்லாம் 24 ஹவர்ஸ் விளக்கரிஞ்சிட்டு இருக்கும். அப்ப அந்த 24 ஹவர்ஸ் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல நம்ம ஒரு நாணயம் கிடக்கும். அந்த நாணயத்தை 24 மணி நேரம் கழிச்சு எடுத்து தொடச்சி பீரோக்குள்ள வச்சிடும். ஏன் செல்வம் நிக்கணும் அப்படின்னா செல்வம் வேணும்ல. அப்ப செல்வம் வேணும்னா செல்வம் வீட்டுக்குள்ள நிக்கணும்னா அந்த நீங்க 1 ரூபா காயின்ஸ் வச்சுக்கலாம், 10 ரூபா காயின்ஸ் வச்சுக்கலாம், 5 ரூபா காயின்ஸ், எனி ஒன் ஏதாவது ஒரு காயின்ஸ், ஒரே ரேஷியோ நமக்கு ஈஸியா வந்து சார் 1 ரூபா காயின்ஸே வச்சுக்கணும், இல்லைன்னா 5 ரூபா 2 ரூபா காயின்ஸ் வச்சுக்கலாம், 5 ரூபா காயின்ஸ் வச்சுக்கலாம், 10 ரூபா காயின்ஸ் வச்சுக்கலாம். இப்போ 20 ரூபா காயின்ஸ் இது உங்களுடைய தகுதியை பொறுத்தது. ஆனால் 24 மணி நேரம் வந்து ஒரு விளக்கில் வந்து என்ன செய்ய எண்ணெய்க்குள்ள கிடந்தது. அதுல நீங்க காலையில விளக்கு பொருத்தலாம், சாயந்தரம் வைக்கலாம், மதியம் வைக்கலாம். அந்த பொருத்தி ஒரு நாள் முடிந்தவுடன் மறுநாள் அந்த காயின்ஸை நன்றாக துடைத்து உங்க பீரோக்குள்ள வந்து ஒரு நல்ல கண்ணாடி பவுல்ல அந்த காசை ரெகுலரா போட்டுவாங்க. உங்க வீட்டில் வந்து வற்றாத செல்வம் இருக்கும். அதை கிழக்காக எரிகின்ற தீபம் தெய்வ பலத்தை கொடுக்கும். தெய்வ பலம்னா பயங்கரமான தெய்வ பலம் இருக்கும். கிழக்குக்கு தெய்வ பலம் தான். வடக்கில் எரிகின்ற விளக்குகள் போடப்படுகின்ற அந்த காயின்ஸுக்கு என்ன பலன் உண்டு? பொருளாதாரத்தை கொடுக்கும். குபேரன் அந்த காயசல் இருக்கும். நீங்க அதை வந்து என்ன சொல்றான்னா, ஒரு நாள் 24 மணி நேரம் அந்த இதுல தீபத்துக்குள்ள கிடந்தது. எரியற நேரம் போக மிச்ச நேரம் வந்து நம்ம எரிய வைக்கலைனாலும் பரவாயில்ல, மறுநாள் அந்த காசை பாக்கெட்ல நல்லா தொடச்சிட்டு போட்டு போயிட்டு பாருங்க. வியாபாரம் பார்க்குறவங்க, ஆபீஸ்க்கு போறவங்க அந்த காசை உள்ள பாக்கெட்ல கொண்டு போய் போட்டு பாருங்க. உங்களுக்கு பொருளாதாரம் கண்டிப்பாக வரும். இதுல இது சத்தியமான உண்மை. அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா, இப்படி ரெகுலரா வந்து என்ன சொன்னா தீபத்தை ஏற்றுவதிலே ரெட்டை தீபம் தான் ஏத்தணும்.
அதுவும் மண் கிளியஞ்சட்டியில் ஏற்றுவது மிக மிக சிறப்பு. ஏன்னா மண் கிளியஞ்சட்டி தீபம் வந்து என்ன சொல்றான்னா வந்து கரணத்தை வேலை செய்ய வைக்கும். உங்களுடைய கரணம் வேலை செய்ய வேண்டுமா, மண் கிளியஞ்சட்டியில வந்து விளக்கு போடுங்க. அந்த மண் கிளியஞ்சட்டியில விளக்கு போட்டீங்கன்னா 100% என்ன நடக்கும் என்று சொன்னால் அன்றைய காரியம் வெற்றியாகும். அப்ப ரெண்டு கிளியஞ்சட்டி, ஒரு கிளியஞ்சட்டியில் வந்து கிழக்க பார்த்து தீபம் எரியணும், ஒரு கிளியஞ்சட்டியில வடக்க பார்த்து தீபம் எரியணும். அந்த ரெண்டு தீபத்திலும் காயின்ஸ் இருக்கணும். அது எரிந்து முடிந்த உடனே 24 மணி நேரம் அந்த கிளியஞ்சட்டிக்குள்ள கிடக்கணும். மறுநாள் அந்த காசை, இப்போ திங்கட்கிழமை 24 மணி நேரம் முடிஞ்சது, செவ்வாய்க்கிழமை என்ன செய்யணும், அந்த காசை தொடச்சி எடுத்து பீரோக்குள்ள வச்சிடும். ஒரு பவுலில் தனியாக போட்டு வச்சிடணும். சரி, இந்த பவுலில் போட்டதை என்ன செய்யறது அப்படின்னா வந்து நம்மளுடைய குலதெய்வம் கோவிலுக்கு காணிக்கையாக செலுத்தலாம். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது அந்த காசை எடுத்துட்டு போய் செலவழிக்கலாம். ஆனால் அந்த பவுல்ல இருக்கிற மொத்த காசை எடுக்கக்கூடாது, ஒரு காயின்ஸை விட்டுறணும். அது என்ன சொல்றா, அமுத சுரபி அப்படின்ட்டான். அமுத சுரபி. அப்ப அமுத சுரபியில ஒரு காயின்ஸை விட்டுறணும். விட்டுட்டு மற்ற காசு இப்போ ஒரு 100 ரூபா சேர்ந்துருச்சு, கோயிலுக்கு கொண்டு போகலாம். 99 ரூபா கோயிலுக்கு கொண்டு போவாங்க. 1 ரூபா வந்து என்ன சொல்றான்னா அதுல இருக்கணும். இப்படியே கண்டினியூ பண்ணி வாங்க, உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். படிக்கட்டு என்பது உங்களுடைய மாதா பிதா குரு தெய்வம். அதனாலதான் 18ஆம் படி கருப்பசாமிக்கும் 18 படி வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்ம இவர் இருக்கார் இல்லையா, எங்க கேரளாவில் இருக்கிற மார்க கார்த்திகை மாசம் வந்து மாலை போடுறாங்க இல்லையா, ஐயப்ப சாமி. 18 படிகள் இருப்பது 19வது என்பது 19வதில் கால் வைக்கும் போது திரிலோக வசியத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் என்ன சொல்றான்னா உங்களுடைய வாழ்க்கையில் 5 அப்படின்னு படிக்கிட்டு இருந்தா குரு வேலை செய்வார், 3ன்னு படிக்கிட்டு இருந்தா செவ்வாய் வேலை செய்வார், 7ன்னு படிக்கிட்டு இருந்தா சனி வேலை செய்வார். இவர்கள்லாம் பஞ்சமாதி ஐவர், யாரையும் குறை சொல்ல முடியாது. அவர்களுடைய ஸ்டேஜுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி, படிக்கட்டு ஒரு தெய்வ சக்தி. படிக்கட்டு என்பது மாதா பிதா குரு தெய்வம். இன்னைக்கு தெரிஞ்சு வச்சா படிக்கட்டு என்பது மாதா பிதா குரு தெய்வம். ஆமா, அதனாலதான் படிக்கட்டு வாசல்ல வந்து படிக்கட்டு வாசல்ல உட்கார்ந்து பேசக்கூடாது. யார் மேல உட்கார்ந்துருக்கான்? உட்கார்ந்தா எங்க காலை நீட்டுவோம்? அப்ப மாதா பிதா குரு தெய்வத்தோடைய தலை மேல கால் வச்சுட்டு உட்கார்ந்துருப்போம். அதனாலதான் வாசல்ல உட்காராதீங்க, வாசல்ல உட்காராதீங்கன்னு சொன்னதுக்கு காரணமே தவிர, நம்ம முன்னோர்கள் அற்புதமான அறிவாளிகள். நம்மளே எவ்வளவு அறிவாளியா இருக்கும், நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அறிவாளிகளா இருந்திருப்பாங்க என்பதை புரிந்து கொண்டு படிக்கட்டினால் வெற்றி. வீட்டில் தீபம் ஏற்றுவதனால் வெற்றி. இது நீங்கள் செயல்பட்டாலே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்து உங்க வீட்டில் செல்வ சீமாட்டி உள்ள வந்துருவா, வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.